சென்னை, டிசம்பர் இருபத்தி ஒன்று. நெல்லை கோர்ட் வாசலில் வாலிபர் படுகொலை. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு படுபாதாளத்துக்கு சென்று விட்டது. எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் சமூக வலைதள வலைதள பதிவில் கூறியிருப்பதாவது: நெல்லையில் கோர்ட் வாசலில் இளைஞர் ஒருவர் மர்ம நபர்களால் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கோர்ட் வாசலில் நடந்த இக்கொலையை காவல்துறையினர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாக வக்கீல்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோர்ட் வாசல்களில் அச்சமின்றி குற்றச் செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவது என்பது திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மீள முடியாத அளவிற்கு படு பாதாளத்திற்கு சென்றுவிட்டதன் அத்தாட்சி. தனிப்பட்ட கொலைகள் என்று இன்னும் எத்தனை நாட்கள்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் திமுக அரசு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கடந்து செல்லப் போகிறது? மேற்சொன்ன குற்றச் செயல்களில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் சட்டம் ஒழுங்கை காப்பதிலும் கவனம் செலுத்துமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. சென்னை, டிசம்பர் இருபத்தி ஒன்று. நெல்லை கோர்ட்டு வாசலில் வாலிபர் படுகொலை. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு படுபாலாத பாதாளத்துக்கு சென்று விட்டது. எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.